سلام الله على المدني حبيب الله، على المدني حبيب الله. وإن تردد فمن ناتي لنيل جميع حاجاتي، أيا جار الملمات بأهل البدر يا الله. صلاة الله سلام الله على طه رسول الله، صلاة الله سلام الله على المدني حبيب الله، على المدني حبيب الله. الحمد لله، الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الحمد لله، الحمد لله என்று சொன்னால் எல்லாமே எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம் என்பதாக பொருள். அன்பானவர்களே, அருமையான ஹாஜிமார்களே, நாம் அதிகம் அதிகமாக அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக அல்லாஹ்வை நாம் புகழ வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்திலே எத்தனையோ கோடி கோடிக்கணக்கான மக்கள் வாழ்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு இந்த உம்ராவுடைய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தந்திருக்கின்றார். எனவே அதிகம் அதிகமாக யார் ஒருவர் அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக புகழ்கின்றாரோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றார். அன்பானவர்களே, ஆக அல்லாஹ் தந்த அந்த நிஅமத்துகளை யார் பொருந்திக் கொண்டு அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக அல்லாஹ்வை புகழ்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் பிரியப்படுகின்றார். எனவே அன்பானவர்களே, அதிகம் அதிகமாக அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் யா அல்லாஹ் உனக்கே தகும் என்பதாக அல்லாஹ்வை நாம் அதிகம் அதிகமாக புகழக்கூடிய நாவுகளையும் புகழக்கூடிய உள்ளங்களையும் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் சொல்லுங்கள்.
ஏனென்றால் இந்த சஃபர் இருக்கிறதே, சஃபர் என்று சொன்னால் பிரயாணம் என்பதாக பொருள். ஆக அதாவது துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு இடமாக சஃபருடைய நேரம் இருக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவே அதிகம் அதிகமாக நாம் இந்த நேரத்திலே துஆக்களை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அத்துஆஉ முஹுல் இபாதா, அத்துஆஉ முஹுல் இபாதா என்று சொன்னால், அதாவது துஆ, துஆவை கொண்டுதான், துஆ தான் இந்த இபாதத்துகளுக்கு மூளை என்பதாக நபீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார். அன்பானவர்களே, எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நான் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் துஆவாக இருக்கின்றேன் என்பதாக நபீனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார். ஆக அன்பானவர்களே, ஹஸரத் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் துஆவின் மூலமாக ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த புனிதமிக்க இந்த மக்கமா நகரிலே உதித்தார்கள். அன்பானவர்களே, இந்த அப்படிப்பட்ட அவர்கள் உதயமான அந்த இடத்திற்கு அல்லாஹ் நம்மளை கொண்டு வந்திருக்கின்றான். இது நிச்சயமாக எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை ஒவ்வொரு மக்களும், ஒவ்வொரு இஸ்லாமிய ஆணும் பெண்ணும் குறிப்பாக நாம் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே நாங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை பின்பற்றிய அந்த சஹாபிகள், சஹாபி என்று சொன்னால் தோழர்கள் என்பதாக பொருள், அவர்கள் இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி தனது இன்னுயிரை அல்லாஹ்வுக்காக வேண்டி தந்தார்கள். தன்னுடைய பொருளை, தன்னுடைய நேரம் காலங்களை எல்லாவற்றையுமே அல்லாஹ்வுக்காக வேண்டி தந்ததின் காரணமாகத்தான் இன்றைக்கு உலகெங்கிலும் இந்த இஸ்லாம் கொடியிட்டு பறக்கின்றது. இந்த உலகத்திலே எந்த ஒரு இடத்திலும் இஸ்லாமியர்கள் இல்லாமல் இல்லை என்ற அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஏற்படுத்தி தந்திருக்கிறார் என்று சொன்னார். அதுவெல்லாம் ஹஸரத் சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் மூலமாகத்தான் இந்த இஸ்லாம் இந்த உலகெங்கிலும் பரவி வந்திருக்கின்றது. அன்பானவர்களே, ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை போதித்தார்கள். அதே போல உங்களுடைய ஒட்டகங்கள் எந்த திசையிலே இருக்கிறதோ அந்த திசையிலே நீங்கள் சென்று ஈமானை, இஸ்லாத்தை இந்த உலகெங்கிலும் எடுத்து செல்லுங்கள் என்பதாக ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாத்திரத்திலே சஹாபிகள் எல்லாம் அவருடைய உத்தரவுக்கு அப்படியே அடிபணிந்து உலகெங்கிலும் சென்றார்கள். இன்றைக்கு சீனா சென்றாலும், ஐரோப்பிய கண்டங்கள் சென்றாலும், ஆப்பிரிக்கா கண்டங்கள் சென்றாலும், நம்மை போன்ற இந்தியா போன்ற அந்த நாடுகளுக்கு சென்றாலும் எங்கு பார்த்தாலும் ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபியுடைய அடக்கத்தலங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், அவர்கள் இந்த இஸ்லாத்தை ஈமானை உலகெங்கிலும் போதிக்க வந்தார்கள். அந்த சஹாபிகளுடைய வழியை அவுலியாக்கள் என்று சொல்லக்கூடிய இறை நேச செல்வர்கள் உலகெங்கிலும் இந்த இஸ்லாத்தை கொண்டு வந்து சேர்த்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் பெற்றவர்கள்தான் அவுலியாக்கள் என்று சொல்லக்கூடிய இறை நேச செல்வர்கள் என்பதை ஒவ்வொரு இஸ்லாமிய ஆணும் பெண்ணும் நிச்சயமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக அத்துஆ முகுல் இபாதா ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இபாதத்துடைய மூளையாக துஆ இருக்கிறது. எனவே அதிகம் அதிகமாக நாம் துஆ செய்ய வேண்டும். கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தந்திருக்கின்றான். காபத்துல்லாஹிலே ஹஜருல் அஸ்வது கல்லை முத்தமிடுகின்றாரோ, யார் ஒருவர் முத்தமிடுகின்றாரோ, நாளை மறுமையிலே அந்த ஹஜருல் அஸ்வது கல்லு நாளை மறுமையிலே அவருக்காக வேண்டி சாட்சி சொல்லும் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே முடிந்த வரையிலும் அந்த ஹஜருல் அஸ்வது கல்லை முத்தமிடக்கூடிய ஒரு வாக்கியத்தை நாம் எல்லாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல பாபு முல்தசீம் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த கஅபாவுடைய அந்த வாசல் இருக்கிறதே, அந்த வாசலிலே நின்று நீங்கள் அதிகம் அதிகமாக நீங்கள் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த பாவிலே நின்று நாம் துஆ செய்கின்ற போது நம்முடைய துஆவை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கபூல் செய்கின்றான் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அன்பானவர்களே, ஆக பலாயிரக்கணக்கான நபிமார்கள் சுற்றிய ஒரு இடம்தான் இந்த தவாஃப் என்று சொல்லக்கூடிய மத்தாஃப் என்று சொல்லக்கூடிய அந்த சுற்றக்கூடிய அந்த இடம் இருக்கிறது. இந்த உலகில் தோன்றிய அனைத்து நபிமார்களும் அந்த காபாவை வலம் வந்திருக்கின்றார்கள். எனவே அந்த இடத்திலே இன்றைக்கு நாங்கள் தவாஃப் செய்கின்றோம். அதே போல ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களை பின்பற்றிய சஹாபிகளும் அவர்களை பின்பற்றிய தாபியன்களும் அவர்களை பின்பற்றிய தபா தாபியன்களும் அவர்களை பின்பற்றிய இறைநேச செல்வர்களும் அன்றிலிருந்து இன்று வரையிலும் இந்த உலகம் அழியும் வரையிலும் அந்த காபாவை அதாவது தவாஃப் செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றிருக்கின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட முக்கியமான ஒரு இடத்திற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை கொண்டு வந்து நம்மை சேர்த்திருக்கின்றான். எனவே நிச்சயமாக நம்முடைய நேர காலங்களை அதிகம் அதிகமாக தவாஃப் செய்யவும் அதிகம் அதிகமாக திக்ர் செய்யவும் முடிந்த வரையிலும் இந்த இல்லமாம் திரு காபாவில் நடக்கூடிய ஜமாஅத் தொழுகையிலே நாம் ஈடுபட்டு அதன் மூலமாக லட்சக்கணக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாக்கியத்தையும் நாம் எல்லாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அப்படிப்பட்ட நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துஆவை பற்றி ஒரு சின்ன விஷயம் நாம் சொல்லி வந்தோம். அதை இப்பொழுது ஒரு ஒரு சில நிமிடங்கள் அல்லாஹுக்காக வேண்டி நாம் துஆ செய்கின்றோம். எல்லோரும் ஆமீன் சொல்லுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையை கொண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ பரக்கத்தை கொண்டும் வலிமாருடைய வசீலாவை கொண்டும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய துஆவை கபூல் செய்வானாக. ஆமீன். அன்பானவர்களே, அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா வ நபியனா மௌலானா முஹம்மதின் நபியில் உம்மி وعلى آله وصحبه وبارك وسلم عليه. اللهم صل صلاة طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم عليه. اللهم أوصل ما قرأنا من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتهفة كاملة منك إلى روح سيدنا محمد صلى الله عليه وسلم خاصة، ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين وبعدهم بزمرة الأولياء الله تعالى عليهم أجمعين، ثم إلى أرواح آبائنا أمهاتنا جداتنا ولمن حق علينا ولقراباتنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. கிருபையுள்ளவனே ரஹ்மானே, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ ரகசியமாகவோ பரகசியமாகவோ செய்த பாவங்களை யா அல்லாஹ் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், மன்னிப்பதை விரும்புவனே ரஹ்மானே, யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை யா அல்லாஹ் மன்னிப்பாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் எங்களுடைய தாய் தந்தையர்கள், யா அல்லாஹ் எங்களுடைய மனைவி மக்கள், சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், மூமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவருடைய பாவங்களை யா அல்லாஹ் மன்னிப்பாயாக. கிருபையுள்ளவனே ரஹ்மானே, யா அல்லாஹ் இரக்கமுள்ளவனே ரஹ்மானே, யா அல்லாஹ் மன்னிப்பவனே யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் எங்களை விட்டு யா அல்லாஹ் மூத்தாகிட்ட மர்ஹூம்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த சொர்க்கத்தை அவர்களுக்கு நசீவாக்கி தந்த புரிவாயாக. அவர்கள் வாழ்நாளிலே செய்த நல்ல அமல்களை யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயாக. அவர்கள் வாழ்நாளிலே செய்த தீய காரியங்களை யா அல்லாஹ் மன்னித்து அருள்புரிவாயாக. அவருடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அவர்களுக்கு உயர்ந்த உன்னதமான சொர்க்கத்தை அவர்களுக்கு நசீவாக்கி தந்தருள்வாயாக. கேட்ட ரஹ்மானே, யா அல்லாஹ் எங்களுடைய முன்னோருடைய பரக்கத்தின் பொருட்டாலே யா அல்லாஹ் எங்களுக்கு எல்லா விதமான பரக்கத்துகளையும் ரஹ்மத்துகளையும் யா அல்லாஹ் தந்து அருள் புரிவாயாக.
கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனையிலிருந்து யா அல்லாஹ் விடுபடக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் தந்தருள் புரிவாயாக. நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்தருள் புரிவாயாக. நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்தருள் புரிவாயாக. மருத்துவமனை செலவுகளிலிருந்தும் மருத்துவமனை கஷ்டங்களிலிருந்தும் யா அல்லாஹ் எங்களையும் யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பத்தார்களையும் யா அல்லாஹ் எங்களுடைய சந்ததியையும் யா அல்லாஹ் பாதுகாத்து நீ அருள் புரிவாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், நீ தந்த நியாமத்துகளுக்கு யா அல்லாஹ் உனக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய தௌஃபீக்கை யா அல்லாஹ் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய மனைவி மக்கள், சகோதர சகோதரிகள் யா அல்லாஹ் எங்களுடைய சந்ததிகளுக்கும் யா அல்லாஹ் உன்னை வணங்கக்கூடிய உன்னை தொழுகக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் தந்தருள் புரிவாயாக. இந்த உலகத்திலே வாழும் காலமெல்லாம் கடைசி மூச்சு வரைக்கும் யா அல்லாஹ் உன்னை தொழக்கூடிய உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. கிருபையுள்ளவர் ரஹ்மானே யா அல்லாஹ், இரக்கம் உள்ளவரே ரஹ்மானே யா அல்லாஹ், இப்படிப்பட்ட உம்ராவுடைய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்களுக்கு தந்த ரஹ்மானே யா அல்லாஹ் எங்களுடைய மனைவி மக்களுக்கும் யா அல்லாஹ் எங்களுடைய சந்ததிகளுக்கும் கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ் இப்படிப்பட்ட பாக்கியத்தை தந்த அருள் புரிவாயாக. கிருபையுள்ளவரே ரஹ்மானே, யாரெல்லாம் எங்கள் நாங்கள் ஊரிலிருந்து வரும்போது நீங்கள் துவா செய்யுங்கள் என்பதாக சொன்னார்களோ யா அல்லாஹ் அவருடைய துவாவை யா அல்லாஹ் கபூல் செய்வாயாக. அவருடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனையிலிருந்து யா அல்லாஹ் விடுபடக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், குழந்தை பாக்கியத்தை வேண்டிய எத்தனையோ நபர்கள் துவா செய்யுங்கள் என்பதாக சொன்னார்கள் ரஹ்மானே யா அல்லாஹ், யா அல்லாஹ் அவர்களுக்கு யா அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை, சாலிஹான குழந்தை பாக்கியத்தை யா அல்லாஹ் தந்தருள் புரிவாயாக. ரஹ்மானே யா அல்லாஹ், எத்தனையோ தாய்மார்கள் யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகள் எங்களுக்கு கட்டுப்படவில்லை, அதில் நீங்கள் துவா செய்யும் என்பதாக சொன்னார்கள். கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், அவர்களுக்கு கட்டுப்பட்ட சாலிஹான பிள்ளைகளாக அவருடைய பிள்ளைகள் ஆவதற்குரிய பாக்கியத்தை யா அல்லாஹ் தந்தருள் புரிவாயாக. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள் யா அல்லாஹ் விடுபடக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், உனக்காக வேண்டி நாங்கள் உம்ரா செய்திருக்கிறோம் ரஹ்மானே யா அல்லாஹ், அதில் எத்தனையோ குறைகள் இருக்கும் ரஹ்மானே யா அல்லாஹ், அந்த குறைகளை கொண்டு யா அல்லாஹ் எங்களை தண்டித்து விடாதே ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், உனக்காக வேண்டி நாங்கள் தொழுதிருக்கிறோம், உன்னை நாங்கள் அதிகம் அதிகமாக நாங்கள் திக்ரு செய்திருக்கிறோம். கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், அதிலே குறைகள் இருக்கும் ரஹ்மானே யா அல்லாஹ், அதை கொண்டு யா அல்லாஹ் எங்களை தண்டித்து விடாதே ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய அமல்களை யா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார் ரஹ்மானே யா அல்லாஹ். எங்களுடைய அமல்களை நாங்கள் செய்வதற்கு யா அல்லாஹ் பிரியத்தை தந்தார் புரிவார் ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், தக்வாவோடு முஹ்லிஸான எண்ணத்தோடு தூய எண்ணத்தோடு யா அல்லாஹ் எங்களுடைய அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்களுக்கும் யா அல்லாஹ் எங்களுடைய மனைவி மக்களுக்கும் யா அல்லாஹ் எங்களுடைய சந்ததியருக்கும் யா அல்லாஹ் தந்த அருள் புரிவார் ரஹ்மானே யா அல்லாஹ்.
கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், எத்தனையோ மக்கள் நாங்களும் உம்ரா செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நாங்களும் எங்கள் குடும்பத்தோடு ஹஜ் செய்ய வேண்டும் என்பதாக கேட்டிருக்கின்றார்கள். கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், அவர்களுக்கும் யா அல்லாஹ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ் தந்த அருள் புரிவார் ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் சுகமாக ஆரோக்கியத்தோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை யா அல்லாஹ் தந்தருள் ரஹ்மானே யா அல்லாஹ். இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் யா அல்லாஹ் உன்னை சஜிதா செய்யக்கூடிய அப்படிப்பட்ட அளவுக்கு யா அல்லாஹ் எங்களுடைய உடல்நிலை யா அல்லாஹ் ஆரோக்கியமாக்கி யா அல்லாஹ் தந்தருள் ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய துஆவை யா அல்லாஹ் கபூல் செய் ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய கரங்களை யா அல்லாஹ் வெறும் கரங்களாக நீ அனுப்பிவிடாதே ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னிடத்திலே நாங்கள் கையேந்தி நிற்கிறோம் ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னிடத்திலே நாங்கள் பிச்சை கேட்கிறோம். எங்களுடைய எஜமானே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய முதலாளி நீவாக இருக்கிறார் ரஹ்மானே யா அல்லாஹ். உன்னிடத்திலே கையேந்தக்கூடிய அடிமைகளாக நாங்கள் இருக்கின்றோம் ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை கொண்டு யா அல்லாஹ் எங்களை தண்டித்து விடாதே ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் எல்லா விதமான கயிறு பரக்கத்துகளையும் யா அல்லாஹ் எங்களுக்கும் எங்களுடைய சந்ததிகளுக்கும் யா அல்லாஹ் தந்த அருள் புரிவார் ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், கபருடைய அதாவை விட்டு யா அல்லாஹ் எங்களையும் யா அல்லாஹ் எங்களுடைய சந்ததியும் யா அல்லாஹ் பாதுகாத்து யா அல்லாஹ் அருள் புரிவார் ரஹ்மானே யா அல்லாஹ். நாளை மறுமையில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான அமல் நோய்களை விட்டும் யா அல்லாஹ் எங்களுடைய எங்களையும் எங்களுடைய சந்ததியையும் யா அல்லாஹ் பாதுகாத்து யா அல்லாஹ் அருள் புரிவார் ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த உலகத்திலிருந்து நாங்கள் பிரியும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு இந்த உலகத்திலிருந்து நாங்கள் பிரியக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் ரஹ்மானே யா அல்லாஹ். சக்கராத்துடைய ஹாலை யா அல்லாஹ் எங்களுக்கு மிக மிக லகுவாக்கி தந்த அருள் புரிவார் ரஹ்மானே யா அல்லாஹ். திரு ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை யா அல்லாஹ் எங்களுக்கு கண் குளிர்ச்சியாக யா அல்லாஹ் ஆக்கி அருள் ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள் யா அல்லாஹ் எங்களை எங்களை கட்டுப்பட்ட பிள்ளைகளாக யா அல்லாஹ் ஆக்கி அருள் ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலே யா அல்லாஹ் வாழ்வாதாரத்தை அதிகம் அதிகமாக யா அல்லாஹ் தந்த அருள் புரிவார் ரஹ்மானே யா அல்லாஹ். அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான முசீபத்துகளையும் யா அல்லாஹ் நீக்க ரஹ்மானே யா அல்லாஹ். அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான நோய் நொடிகளிலிருந்தும் யா அல்லாஹ் பாதுகாப்பு தந்தருள் ரஹ்மானே யா அல்லாஹ். வறுமையிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் திரு ரஹ்மானே யா அல்லாஹ் பாதுகாப்பு தந்த அருள் புரிவார் ரஹ்மானே யா அல்லாஹ். கொடிய நோய்களிலிருந்தும் யா அல்லாஹ் பாதுகாப்பு தந்தருள் ரஹ்மானே யா அல்லாஹ். திடீர் மௌத்திலிருந்தும் யா அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய சந்ததி யா அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவார் ரஹ்மானே யா அல்லாஹ். கொடூரான மௌத்திலிருந்தும் யா அல்லாஹ் எங்களையும் யா அல்லாஹ் எங்களுடைய சந்ததிகளையும் யா அல்லாஹ் பாதுகாத்து யா அல்லாஹ் நீ அருள் புரிவார் ரஹ்மானே யா அல்லாஹ். இந்த உலகத்திலே வாழும் காலமெல்லாம் யா அல்லாஹ் அதிகம் அதிகமாக உன்னை திக்ரு செய்யக்கூடிய அந்த நாவுகளையும் உள்ளங்களையும் யா அல்லாஹ் எங்களுக்கு தந்த அருள் புரிவார் ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த பஸ்ஸிலே வரக்கூடிய ஆண்கள் பெண்கள் யா அல்லாஹ் அனைவருடைய பாவங்களை யா அல்லாஹ் மன்னித்து விடு ரஹ்மானே யா அல்லாஹ். யார் யார் எந்தெந்த ஹாஜத்திலே எந்தெந்த ஹாஜத்திலே எந்தெந்த துஆவை கொண்டு வந்தார்களோ அந்த துஆவை யா அல்லாஹ் கபூல் செய் ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபையில ரஹ்மானே யா அல்லாஹ் இந்த நிறுவனங்களை சிறப்பாக நடத்தி யா அல்லாஹ் எங்களை கொண்டு வந்த யா அல்லாஹ் இந்த நிறுவனத்தார்களுக்கு யா அல்லாஹ் நீ பரக்கத் செய்வா ரஹ்மானே யா அல்லாஹ். அந்த நிறுவனம் இன்னும் பல நூறு பல ஆயிரம் மக்களுக்கும் யா அல்லாஹ் இந்த வாய்ப்பை வழங்கக்கூடிய தௌஃபீக்கை யா அல்லாஹ் இந்த நிறுவனத்தை நடக்க நடத்தக்கூடிய அப்படிப்பட்ட மக்களுக்கு யா அல்லாஹ் தந்த அருள் புரிவா ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ் இங்கே வந்திருக்கின்ற போது எல்லாமான கஷ்டங்களையும் ரஹ்மானே யா அல்லாஹ் நிச்சயமாக யா அல்லாஹ் மிக மிக லெகுவாக்கி யா அல்லாஹ் உம்ராவை மிக லெகுவான முறையிலே செய்யக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் தந்த அருள் புரிவா ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபையில் ரஹ்மானே யா அல்லாஹ் சலாமத்தான வாழ்க்கையை தந்த அருள் புரிவா ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபையில் ரஹ்மானே யா அல்லாஹ் சலாமத்தான பரக்கத்தான ரஹ்மத்தான வாழ்க்கையை யா அல்லாஹ் எங்களுக்கும் யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் யா அல்லாஹ் எங்களுடைய சந்ததிகளுக்கும் யா அல்லாஹ் தந்த அருள் புரிவா ரஹ்மானே யா அல்லாஹ். மீண்டும் மீண்டும் இந்த இறை இல்லமாம் திரு காபாவை காணக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்களுக்கு தந்தருள் புரிவா ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய மனைவி மக்களுக்கும் யா அல்லாஹ் எங்களுடைய சந்ததிகளுக்கும் யா அல்லாஹ் மீண்டும் மீண்டும் இந்த பாக்கியத்தை மீண்டும் மீண்டும் இந்த பாக்கியத்தை யா அல்லாஹ் தந்த அருள் புரிவா ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரவுதாவிலே நேருக்கு நேரென்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்களுக்கும் யா அல்லாஹ் எங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் எங்களுடைய சந்ததியருக்கும் யா அல்லாஹ் தந்த அருள் புரிவா ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபையில் ரஹ்மானே யா அல்லாஹ் உன்னிடத்தில் நாங்கள் கையேந்தி நிற்கிறோம் ரஹ்மானே ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபையில் ரஹ்மானே யா அல்லாஹ் கொடுப்பவன் நீயாக இருக்கிற ரஹ்மானே யா அல்லாஹ். கேட்பவர்கள் நாங்களாக இருக்கின்றோம் ரஹ்மானே யா அல்லாஹ். கொடுக்கக்கூடியவனே ரஹ்மானே யா அல்லாஹ் எல்லா ஹைர் பரக்கத்துகளையும் யா அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையில் யா அல்லாஹ் தந்த அருள் புரிவா ரஹ்மானே யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்க்கையை யா அல்லாஹ் மகிழ்ச்சியாக சந்தோஷமான வாழ்க்கையாக தந்த அருள் புரிவா ரஹ்மானே யா அல்லாஹ். ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு காலத்தையும் யா அல்லாஹ் உன்னுடைய பொருத்தத்திலே கழியக்கூடிய தௌஃபீக்கை யா அல்லாஹ் தந்த அருள் புரிவா ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை கொண்டு யா அல்லாஹ் எங்களை தண்டித்து விடாதே ரஹ்மானே யா அல்லாஹ். உன்னுடைய தண்டனை யா அல்லாஹ் மிக பெரியது ரஹ்மானே யா அல்லாஹ். உன்னுடைய தண்டனையா நாங்கள் சகித்துக் கொள்ள முடியாது ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபையில் ரஹ்மானே யா அல்லாஹ் மன்னிப்பதை விரும்புவாய் ரஹ்மானே யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய தாய் தந்தையுடைய பாவங்களை மன்னித்து விடு ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய மனைவி மக்களுடைய பாவங்களை யா அல்லாஹ் மன்னித்து விடு ரஹ்மான் ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னித்து விடு ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய பிள்ளைகளுடைய கணவர்மார்களுடைய பாவங்களை யா அல்லாஹ் மன்னித்து விடு ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய பேரன் பேத்திகள் யா அல்லாஹ் அவருடைய பாவங்களை யா அல்லாஹ் மன்னித்து விடு ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ் வரக்கூடிய சந்ததியில் அனைவருக்கும் யா அல்லாஹ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் ரஹ்மானே யா அல்லாஹ். ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்களுக்கும் எங்களுடைய சந்ததிகளுக்கும் யா அல்லாஹ் நீ தந்த அருள் புரிவா ரஹ்மானே யா அல்லாஹ். குர்ஆன் ஷரீஃப் யா அல்லாஹ் ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடு ரஹ்மானே யா அல்லாஹ்.
குர்ஆன் ஷரீஃபை அதிகம் அதிகமாக ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்த அருள் புரிவார் ரஹ்மானே யா அல்லாஹ். ஈமான் சலாமத்தான வாழ்க்கையை அல்லாஹ் தந்த அருள் புரிவார் ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னிடத்திலே நாங்கள் கையேந்தி கேட்கிறோம் ரஹ்மானே யா அல்லாஹ். இந்த சஃபரிலே பிரயாணத்திலே செய்யக்கூடிய துஆக்களை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் யா அல்லாஹ், நிச்சயமாக யா அல்லாஹ் இந்த துஆக்கள் கபூல் செய்யப்படும் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் யா அல்லாஹ். அந்த அடிப்படையிலே யா அல்லாஹ் உன்னிடத்திலே நாங்கள் கையேந்தி கேட்கிறோம் ரஹ்மானே யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் யா அல்லாஹ் மன்னித்து விடு ரஹ்மானே யா அல்லாஹ். اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا دينا إلا أديته، ولا مريضا إلا شفيته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين يا أكرم الأكرمين يا ذا الجلال والإكرام يا ذا القوة المتين. اللهم ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், உடல் சுகத்தை யா அல்லாஹ், உடல் ஆரோக்கியத்தை யா அல்லாஹ் தந்த அருள் ரஹ்மானே யா அல்லாஹ். உடல் ஆரோக்கியத்தோடு யா அல்லாஹ் உன்னை வணங்கக்கூடிய தௌஃபீக்கை யா அல்லாஹ் தந்தருள் ரஹ்மானே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களது துஆவை யா அல்லாஹ் கபூல் செய் ரஹ்மானே யா அல்லாஹ். اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் கேட்ட துஆக்களை யா அல்லாஹ் ரஹ்மானே யா அல்லாஹ் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டாலும் ஸஹாபியுடைய பொருட்டாலும் அவுலியாக்களுடைய பொருட்டாலும் குர்ஆன் ஷரீஃபுடைய பொருட்டாலும் இந்த நகரத்துடைய கண்ணியத்தின் பொருட்டாலும் இறை இல்லமாம் திரு கஅபாவின் பொருட்டாலும் திரு ரஹ்மானே யா அல்லாஹ் குத்துபஹாதல் பலதின் பொருட்டாலும் யா அல்லாஹ் எங்களுடைய துஆவை யா அல்லாஹ் கபூல் செய் ரஹ்மானே யா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய துஆவை யா அல்லாஹ் ஏற்றுக்கொள் ரஹ்மானே யா அல்லாஹ். எங்களுடைய துஆவை யா அல்லாஹ் ஏற்றுக்கொள் ரஹ்மானே யா அல்லாஹ். اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى على خير خلقه سيدنا مولانا محمد نبي الأمي وعلى آله وصحابه أجمعين وسلم تسليما كثيرا والحمد لله رب العالمين. صلى الله الله على முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா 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 முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.